இன்றைக்கான தேவனுடைய வார்த்தை முடி சூட்டப்படும். ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் சொல்லுது, மேலும் ஒருவன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடி சூட்டப்படான். அதாவது நாங்க சாதாரணமாக ஒரு போட்டியை எடுத்துக்கொள்ளுவோமா இருந்தா அந்த போட்டிக்கென்று ஒரு விதிமுறைகள் இருக்கும். அந்த விதிமுறைகளின்படி நாங்கள் செயற்படுவோமா இருந்தா மாத்திரம்தான் அந்த போட்டியில நாங்கள் வெற்றி பெற முடியும். ஆகையால எதுவாக இருந்தாலும் ஒரு விதிமுறை இருக்கிறது, அதற்குரிய சட்டங்கள் இருக்கிறது. அதே போலதான் எங்களுடைய வாழ்க்கையிலும் தேவன் எங்களுக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிறதான அந்த பரலோக ராஜ்யத்தையோ அல்லது எங்களுடைய வாழ்க்கையில தேவன் எங்களுக்கு தர இருக்கிறதான ஜீவ கிரீடத்தையோ நாங்கள் பெற்றுக்கொள்ள வேணுமாக இருந்தா தேவன் சொன்னதின்படி நாங்கள் ஓடுகிறவர்களா இருக்க வேணும். ஒரு சிலரை நாங்கள் பார்க்கும்போது தெரியும், அவர்கள் தங்களுக்கென்று ஒரு சுயநீதியை வைத்துக்கொண்டு தங்களுடைய நீதியின்படி செயற்படுவார்கள். அவர்களை பொறுத்த வரைக்கும், உலகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த நீதி சரியானதாகவும் நேர்மையானதாகவும் இருக்கும். ஆனா தேவன் சொன்னபடி செய்யாமல், தேவனுடைய சட்டங்களை கடைபிடிக்காமல் எங்களுடைய சுய நீதியின்படி நாங்க ஓடுவோமா இருந்தா நாங்கள் தேவனிடமிருந்து ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவன் சொல்றார், நீ என்னை நேசிக்கிறாயாக இருந்தால் என்னுடைய கற்பனைகளையும் கை கொள்ளுவாய் என்று. ஆகையால நாங்கள் தேவனை நேசிக்கிறோமா இருந்தா அவருடைய கற்பனைகளையும் நாங்கள் கை கொள்ளுவோம். அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாமல் நான் தேவனை நேசிக்கிறேன் என்று சொல்லுகிறது உகந்ததல்ல. நாங்க ஞான ஸ்நானத்தை பெற்றுவிட்டோம், ஆகையால தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம் என்று ஒரு தவறான எண்ணத்தோட நாங்க வாழக்கூடாது. தேவன் சொல்லி இருக்கிறார் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று. தேவனுக்கென்று ஒரு நீதிகள் இருக்கிறது. ஆகையால அந்த நீதியை நாங்கள் கடைபிடித்து வாழ்ந்தாலே ஒழிய வேற எந்த ஒரு வழியாலும் தேவனுடைய ராஜ்யத்துல நாங்கள் பிரவேசிக்க முடியாது. ஆகையால எப்படி மல்யுத்தம் பண்ணும்போது சட்டத்தின்படி செய்யால் மாத்திரமே அதனுடைய வெற்றியை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியுமோ, அதே போலதான் தேவனுடைய ராஜ்யத்திலும் தேவன் சொன்னது போல தேவனுடைய நீதிகளை கடைபிடித்தால் மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையிலும் நாங்களும் முடிசூட்டப்படுவோம். Have a nice day.